தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 5, இறை வசனங்கள் 12 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவைக் கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம். நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டமில்லாத ஊர்களுக்கு இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருக்காட்சி விழாவுக்கு பின்வரும் வெள்ளிக்கிழமை ஜனவரி 10ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுறாரு? ஒரு தொழுநோயாளியை குணப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? அவர் அவ குணப்படுத்துகிறாரு கிடையாது. அந்த தொழுநோயாளி வந்து கேட்குறான், நான் எப்பா உங்களால் முடியும் ஆண்டவரே, வந்து என்னோடய நோயை குணப்படுத்துங்க அப்படின்னு கேட்குறான் பாருங்களேன். அதுவும் பாருங்கள், தொழுநோயாளிகள்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருப்பாங்க. ஆனால் இந்த ஆள் பாருங்களேன், இப்படி ஒருத்தர் இருக்கார், அவர் இந்த பக்கம் தான் வராருன்னு தெரிஞ்சு வேக வேகமாக ஓடி வந்து அவர்கிட்ட வந்து என்ன பண்ணுறான், என் நோயை குணப்படுத்துங்க, நீங்கள் மட்டும்தான் முடியும் ஆண்டவரேன்னு கூப்பிட்றான். கடவுளே, ஆண்டவா, நீங்கள் நினச்ச நோயை குணப்படுத்த முடியும், ப்ளீஸ் குணப்படுத்துங்கன்னு கத்துறான். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம போய் கத்தி கதறி வேண்டோம்னா கண்டிப்பாக கடவுள் வந்து நமக்காக செஞ்சு முடிப்பார். நம்ம நோயெல்லாம் அவன் பாருங்க எந்த அளவுக்கு நம்பிக்கை பாருங்களேன், நீங்கள் நினச்சா கண்டிப்பாக குணமடைய முடியும் அப்படின்றான். அதுக்கு ஏசப்பா ஜஸ்ட்டு ஒரே வார்த்தை, அவரை தொட்டு சரி நான் விரும்புகிறேன் உங்கள் நோய் நீங்குக அப்படின்ட்டு உடனே நோய் நீங்கிருச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் நமக்கு இருக்கக்கூடிய உள்ள நோய்கள், உடல் நோய்கள், ஆன்ம நோய்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களோட நோய்கள் எல்லாமே ஏசப்பா ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லாமே சரியாயிடும். ஓகேங்களா? ஸோ நாம் இயேசுவை நோக்கி ஜெபிப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.